Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா HotSpot விக்னேஷ் கார்த்தியோட டைரக்ஷனில் இந்த திரைப்படம் ரெடியாக இருக்குது. படத்துடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்கில் ஒரு டேரக்டர் ஒரு ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்லி எப்படியாவது அந்த ஒரு ப்ரொடியூசரை லாக் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு உள்ளே வராரு. கடைசியில் ஒரு எண்ணம் நிறைவேறிச்சா இல்லையா அப்படின்னு தான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. அதுக்கு நடுவில் அந்த டேரக்டராக இருக்க ஒரு கதைகள்லாம் அப்ரோச் பண்ணுறாருல, அதில் ஒரு 4 கதை இருக்குது. அந்த 4 கதை தான் இந்த படத்தில் வர கதைகளாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆந்தாலஜி ட்ரீட்மெண்ட்டில் தான் இந்த கதையை ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விக்னேஷ் கார்த்தி அவர்கள் யூடியூப்லேயுமே வந்து your ஷேம்ஃபுல்லி அப்படின்ற ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணியிருக்காரு. அந்த ஷார்ட் ஃபிலிமோடைய பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அதில் ரொம்ப அழகான கருத்தும் இருக்கும். அதை தாண்டி அதை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற பார்வையே வேறையாக இருக்கும். ஆனால் அதோட எண்டில் ரொம்ப அழகான ரொம்ப கரெக்டான ஒரு மெசேஜோட கொடுத்துருப்பாரு. அதுதான் அந்த ஷார்ட் ஃபிலிமோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டை தான் இந்த ஒரு ஹாட்ஸ்பாட்லேயும் ட்ரீட் பண்ணியிருக்காரு. அதில் முதல் கதையில் 96ல் ஒரு ரொம்ப அழகான ஒரு பேரை பார்த்துருப்போம், ஆதித்யா அண்ட் Gouri Kishan. இவங்க 2 பேரும் வராங்க. ஆதித்யா என்ன பண்ணுறாரு, நாளைக்கு உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேச வரோம், நம்மளுடைய கல்யாணத்தை நம்ம வந்து லாக் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட்டில் நைட்டு தூங்குறாரு. அப்போ அவருக்கு ஒரு கனவு வருது, ஒருவேளை பெண்களுக்கு நடக்கிற விஷயங்கள்லாம் பசங்க நடந்தால் அது எந்த அளவுக்கு வலியும் வேதனையும் ஏற்படுத்தும் அப்படின்றத இந்த கனவுல அவர் புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவர் என்ன டிசைட் பண்ணுறாருன்னா, ஓகே இதே வலியும் வேதனையும் அவளுக்கு இருக்கும், அதனால் அவளுக்கு அந்த வலியும் வேதனையும் நம்ம தர வேணாம் அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த ட்ரீட்மெண்ட் கரெக்டான எண்டை கொடுத்துச்சானா அவங்க சொல்ல வந்த பாயிண்ட்ஸ்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குது, அதில் டவுட்டே இல்லை. ஆனால் கடைசியாக ஒரு இடம் மட்டும் எனக்கு வந்து இது என்னது, இது கொஞ்சம் லூஸ்தனமாக இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீலை தந்தது. எங்கன்னா, நீயும் தாலி கட்டிக்கோ நானும் தாலி கட்டிக்கிறேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொன்னார். அது எனக்கு வந்து டக்குன்னு சிரிப்பு வந்துருச்சு. என்னது இது? அவர் ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கலாம், நான் உனக்கு தாலி கட்டல, ஏன்னா அது வந்து நானும் கட்ட மாட்டேன், எனக்கு அப்படி ஒரு விஷயம் இல்லை, அதனால் நீ அப்படி ஏன் கட்டிக்கணும், நமக்கு 2 பேரும் மேரேஜ் ஆச்சு, நமக்கு தெரிஞ்சால் போதும், நமக்கு சுற்றி இருக்கவங்களுக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் எனக்கு ஒரு கிளாரிட்டியாக இருந்தது. பட் அது இல்லாமல் நானும் தாலி கட்டிக்கிறேன் நீயும் தாலி கட்டிக்கிறேன், அங்கேருந்து ஒரு புரட்சி ஏற்படுத்தும் அப்படின்றது ரொம்ப சில்லியாகவும் ஃபன்னாகவும் இருந்தது. அந்த ஒரு பாயிண்ட் அவங்க எடுத்துருக்க வேணாம் அப்படின்றது தோணுச்சு. பட் அதுக்கு முன்னாடி அவங்க பேசுனது எல்லாமே ரொம்ப வேலிடாக, இங்கே 2 பேருக்குமே ஈக்குவலான ஒரு விஷயம் நடக்கணும், யாருக்குமே இது கொஞ்சம் மேலே இது கொஞ்சம் கீழே அப்படின்ற மாதிரி இருக்கவே கூடாது அப்படின்ற அந்த தாட் ப்ராசஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை தாண்டி இப்படி ஒரு ஐடியாவை எதுக்காக அவர் எடுத்துகிட்டு வந்தார் அப்படின்றது தெரியல, அதை கொஞ்சம் மாற்றிருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ரெண்டாவதாக சாண்டி மாஸ்டருடைய கதை வந்தது. Sandy master and Ammu Abhirami இவங்க 2 பேர் லவ் பண்ணுறாங்க. டுவர்ட்ஸில் எண்டில் தான் தெரிய வருது Ammu Abhirami வந்து இவருக்கு வந்து ஒரு தங்கச்சி முறை அப்படின்ற மாதிரி வருது. அப்போ இவங்க 2 பேரும் ஒரு வலியும் வேதனைக்கும் உள்ளாகிறாங்க. 2 பேரும் சூசைட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் போகிறாங்க. அப்போ விக்னேஷ் கார்த்தி அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னா, சமுதாயத்தில் நாம் ஒரு கட்டமைப்புக்குள்ளே ஒன்று வைக்கிறோம், அதனால் 2 பேருடைய காதல் கதை எந்த அளவுக்கு ஒரு துயரமான நிலையில போய் முடியுது, அதுக்கான காரணமே நம்மளுடைய சமுதாயம் தான் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் அது ரொம்ப கிளாரிட்டியாகவும் ரொம்ப தெளிவாக இருந்தது. முக்கியமாக அந்த டியூரேஷனாகவும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருந்தாங்க. அதுவுமே இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்டாக பார்க்குறேன். மூணாவதாக ஒரு கதை, அவர் இதுக்கு முன்னாடி திட்டம் 2 அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருந்தார். அதில் ஹீரோவாக நடிச்சிருந்தார். அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ. இந்த படத்தோடைய கதை என்னன்றது பார்த்தீங்கன்னா, அந்த ஹீரோ கேரக்டர் வந்து நிறைய பேர் கூட அந்த லஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தில் பயங்கர நெருக்கமாக இருக்கார். ஒரு கட்டத்துக்கு மேலே அவருக்கு வந்து வேலையும் போயிடுது. வேலை போனதுக்கப்புறம் அவர் என்ன டிசைட் பண்ணுறாரு, எப்படியாவது ஒரு வேலை கிடச்சுன்னு தேடிட்டு இருக்கும்போது இவரை ஒரு கேரக்டர் வந்து மீட் பண்ணுது. அவர் தான் திண்டுக்கல் சரவணன். நீங்கள் எல்லாருமே டேடி எனக்கு ஒரு டவுட் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. அவர் வந்திருந்தார். அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக இருந்தது. பயங்கர ஃபன்னாக இருந்தது அவங்க ரெண்டு பேரும் வர்ற சீக்வன்ஸ்லாம். அந்த ஹீரோ கேரக்டருக்கு என்ன வேலை கொடுக்குறாருன்னா, நீங்கள் வந்து ஒரு மேல் ப்ராஸ்டியூட்டாக மாறிடுங்க அப்படின்றத சொல்கிறாரு. இவரும் முதல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு அதுக்கப்புறமா அந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சார். நிறைய காசும் வர ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அது ஹீரோயினுக்கு தெரிய வருது. அப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி நீ சொன்ன விஷயம் ரொம்ப சரிதான், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீ ஒரு விஷயம் பண்ணுற அது எனக்கு தப்பாக படுது, அதே விஷயத்தை நான் பண்ணுறேன், அப்போ உனக்கு எப்படி இருக்க போகுதுன்றதை காட்டுறேன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறாங்க. அப்போ தான் அவருக்கு புரியுது, நம்ம லைஃப்பில் நாம் பண்ணது மிகப்பெரிய ஒரு தப்பு. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு பாயிண்டில் மாட்டிக்கிறாங்கன்னா இந்த லஸ்ட்டு வேறு லவ் வேறு அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. இந்த ஒரு கதையில் அது ரொம்ப கிளாரிட்டியோட புரிய வச்சுருப்பாங்க. ரெண்டும் வேறு வேறன்றதெல்லாம் கிடையாது, ரெண்டும் ஒன்றுன்றதையும் நான் சொல்ல வரல. ஆனால் இப்படி ஒரு விஷயம் பண்ணால் அவங்களுக்கு கண்டிப்பாக வலிக்கும். வலிக்காமல் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் தப்பு கிடையாது. சப்போஸ் இன்னொருத்தருக்கு வலிக்குதுன்னா அது தப்பு தான் அப்படின்றத ரொம்ப கிளாரிட்டியாகவும் ரொம்ப கரெக்டாகவும் கொடுத்துருந்தாங்க. அந்த பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பட் இந்த கதையில் இன்னொரு ஒரு கதை இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவை வந்து அந்த கேரக்டர் தப்பாக நினச்சிரும். எப்பயுமே படத்தில் ஹீரோவாக வர அம்மாவை வந்து நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடியன்ஸாக இருக்கும்போது அது நம்ம அம்மா அப்படின்ற ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள தான் படத்தில் அந்த ஆடியன்ஸாகவே பார்க்க ஆரம்பிப்போம். அதை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனால் அந்த டிஸ்டர்பன்ஸை எங்கே அவங்க பிரேக் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா character, hero character, Dindigul Saravanan, இவங்க 3 பேரும் ஒரு இடத்துல ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். அந்த கான்வர்சேஷனில் யாராக இருந்தாலும் நீங்கள் விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அப்படி ஒரு தேட்டர் பிளாஸ்ட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அது இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அதுக்கு அடுத்தபடியாக டுவர்ட்ஸ் எந்த கடைசியில் கலையரசன் அவர்களை வச்சு ஒரு கதை வருது. அந்த கதையில் சொன்ன மெசேஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா தொடர்ந்து குழந்தைங்கள்லாம் வந்து வேலைக்கு போகக்கூடாது அப்படின்றதெல்லாம் பேசுகிறாங்க, அதுக்கான சட்டங்கள்லாம் இருக்குது. ஆனால் டிவி ப்ரோக்ராம் வரும்போது பேரண்ட்ஸே ரொம்ப சப்போர்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வல்கராக அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் சொன்னால் கூட நீ பண்ணு, இதில் என்ன இருக்குது, ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுறாங்க, இதில் வந்து எல்லார் மேலேயும் தப்பு, வெறும் பேரண்ட்ஸ் மேலே மட்டும் தப்பு இல்லை, அந்த ஷோ பண்ணுறவங்க மேலே தப்பு இல்லை, இந்த ஒரு கண்டென்ட்டாக வெளியில் வந்ததுக்கப்புறமா ஆடியன்ஸாக நம்ம ரசிக்கிறோம்ல அவங்க மேலேயும் தப்புன்றத ரொம்ப கிளாரிட்டியாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அந்த பாயிண்ட்டை சொல்லியிருந்தார். அதுக்கு இந்த டீம் மெம்பர்ஸ்க்கு ஒரு பெரிய சல்யூட் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. அது ரொம்ப கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த கதையிலுமே நிறைய தவறுகள் இருந்ததோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்னன்னா, இப்போ கலையரசனுடைய கேரக்டர் டுவர்ட்ஸ் எண்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தப்பு இப்படி ஒன்று நடந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்க அம்மா தான். அவங்க அம்மா தான் இந்த ஒரு கேரக்டர்ஸில் நல்லா நடிக்கணும், இன்னும் இந்த டிவி ப்ரோக்ராமில் பெரிய அளவுக்கு போகணும்னு சொல்லி அவங்களை நிறைய சப்போர்ட் பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அந்த ப்ரெஷர்னால தான் இந்த குழந்தை இந்த ஒரு சூழ்நிலையில வந்து நின்று இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. எனக்கு என்ன கேள்வினா, ஒரு பேரண்ட் அப்படின்னு வரும்போது வெறும் அம்மா மேலே மட்டும் பழி போடக்கூடாதுல்ல, அந்த அப்பாவும் தான் காரணமாக இருக்கார். அந்த அப்பாவை அவர் என்ன மாற்றினார் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்தது. இன்னொரு பாயிண்ட் லாஜிக்காக யோசிச்சிங்கன்னா, ஒரு ஷோவில் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா டக்குன்னு என்ன சொல்லுவாங்க, அந்த லைவை கட் பண்ணுங்க அப்படின்றதான் சொல்லுவாங்க.
அண்டு இன்னொரு ஒரு விஷயம், எந்த ஒரு லைவ் ஷோவாக இருந்தாலும் நாம் பார்க்கறது ஒரு 2 மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் டிலேயில் தான் பார்ப்போம். அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஏதாவது ஒரு தவறுகள் ஸ்டேஜில் நடக்குதுன்னா அதை கட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேஸாக இருக்கும். இன்னொரு பக்கம் அவங்க நிறைய ஆட் உள்ளே ப்ளேஸ் பண்ணுவாங்க, அதுக்கும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக 1 மணி நேரம் டிலேயில் தான் நம்ம பார்ப்போம். இப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது இது ஒரு படமாக காட்டும் போது கொஞ்சம் லாஜிக்காக ட்ரீட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கதை ஆரம்பத்துலேருந்து ஒரு விஷயத்த சொல்ல வந்தது டுவர்ட்ஸ் the எண்டில் அது வேறையாக ஒன்று காட்டுனாங்க. அது இந்த படத்தோடைய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தாலும் அது லாஜிக்கோட நகர்ந்ததுனால தான் நம்ம கடைசி வரைக்கும் என்டர்டைன் பண்ண முடிஞ்சுது. ஆனால் கடைசி கதையில் இப்படி லாஜிக் மிஸ் பண்ணதுனால நிறைய கொஸ்டின்ஸ் நமக்குள்ளே வந்துகிட்டே இருக்குது. இதை இப்படி சரி பண்ணிருக்கலாமே, அதை இப்படி பண்ணிருக்கலாமேன்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த கடைசி கதையில் டுவர்ட்ஸ் the எண்டில் இன்னும் அந்த ட்ராமாவை கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக போயிடுச்சு. அது ஆடியன்ஸாக பார்க்கும்போது சீக்கிரமாக முடிக்கலாம்ப்பா, இது ரொம்ப நேரம் இழுத்துக்கிட்டே போகிறீங்க அப்படின்ற ஒரு கொஸ்டினுங்க நமக்குள்ளே தள்ளுது. அது இன்னொரு ஒரு பாயிண்டில் என்னென்னா, ஒரு எமோஷனை சொல்லணுன்றதுக்காக ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அதுக்காக அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க. அந்த எமோஷன் சொல்கிறதுக்கான ஸ்பேஸ் டக்குன்னே இங்கே ஒர்க் அவுட் ஆயிடுது. அதுக்கான ரீசன் இங்கே ஒரு சின்ன குழந்தை இருக்குன்றது. அதை புரிஞ்சுக்கிட்டு எடிட் டேபிளில் இன்னும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்கலான்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஆனால் இந்த படத்தில் இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இந்த படத்தோடைய டேரக்டர் விக்னேஷ் கார்த்திக் அவர்கள் சொல்லியிருந்தார், இந்த படத்தில் அந்த சின்ன குழந்தை நடிச்சிருக்கு, ஆனால் இந்த படத்தில் நாம் பார்க்குற டைலாக்ஸ்லாம் அந்த குழந்தை பேசல, நாங்கள் வேற ஒரு டைலாக் கொடுத்து தான் அந்த குழந்தைய பேச வச்சோம். அவர்கிட்ட ரொம்ப அழகான ஒரு கிளாரிட்டி இருக்குது. நான் ஒரு படம் பண்ணுறேன், ஆடியன்ஸுக்கு இப்படி ஒரு மெசேஜை சொல்ல போகிறேன், அதுக்கு நானே ஃபஸ்ட்டு தயாராகிடுறேன், என்கிட்ட இருந்தே அந்த தவறுகளை நான் உடச்சி எறிஞ்சிடுறேன் அப்படின்ற அந்த கிளாரிட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சது. கண்டிப்பாக இந்த மாதிரியான படங்கள் இன்னும் நிறைய வரணும். பட் என்னன்னா, இதுக்கு முன்னாடி நான் நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் சொன்னல, அது எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு இன்னும் ஸ்ட்ராங்கான ஒரு படமாக வரணுன்னு தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இன்னொரு ஒரு பாயிண்ட், இந்த படத்தில் 2-3 இடத்துல ஒரு சார்ஜின் ஷாட் வரும். அவர் கதையை சொல்ல ஆரம்பிக்கும் போதெல்லாம். இப்போ அடுத்து நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம்னா அந்த சார்ஜின் ஆகி அதுக்கப்புறமா அடுத்த கதைக்குள்ளே போவோம். அந்த சார்ஜின் ஆகுதுல, அதுவே எனக்கு லேகாக ஃபீல் ஆச்சு. அவர் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா அந்த கதைக்குள்ளே போகலாமே, இல்லை அது ரெகுலர் பேட்டர்னில் அது சொல்லிட்டு அந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறமா தான் அவங்க அடுத்த கதைக்குள்ளே போகணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் இருந்து அதையும் தவிர்த்துருக்கலாமே அப்படின்றதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இதுதான் நீங்கள் HotSpot பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பிடிச்சிருந்தது இல்லை அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டாடா பாபாய் சொல்லிங்கன்னா பிரவீன் கேஎஸ். பாய்.